கேந்திராதிபத்திய தோஷம் என்பதும் பாதகாதிபத்திய தோஷம் என்பதும் லட்சத்தில் கோடியில் ஒருவருக்கு. எட்நூறு கோடி பேர் உலகத்தில் இருக்கிறோம்னா எட்நூறு பேருக்கு தான் சொல்ல செய்யுது, எட்டாயிரம் பேருக்கு தான் செய்யுதுன்ற போது அதை வந்து நுணுக்கமான வகுப்புகளை தான் விசாரிக்கணும், சொல்லணும், விவரிக்கணும். பத்தில் மிதுன லக்னத்திற்கு பத்தில் கேந்திராதிபத்திய தோஷத்தில் அவர் இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்க கணிக்கிறதுக்கு மிகப்பெரிய அமைப்புகள் எப்போதோ ஒரு முறை அபூர்வமாக நிகழ்கின்ற அமைப்புகளை, எப்போதும் நடக்கக்கூடிய அமைப்புகளை சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்க கேந்திராதிபத்திய தோஷத்தில் இருக்கக்கூடியவரை பார்க்காமலேயே போய்விடலாம். ஆனால் பத்தாம் இடத்துல அவர் ஜீவனாதிபதியாக செயல்படக்கூடிய ஒருவரை எப்போதும் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். கேந்திராதிபத்திய அமைப்போட நிறைய சொல்லியிருக்கிறேன். லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே. நான்கில் புதன் மிதுன லக்னத்திற்கு நான்கில் புதன் உச்சமாக இருக்கின்ற நிலைமையில அவர் அங்கே பள்ளி கல்லு பள்ளிக்கு கூட ஒதுங்காதவராக இருக்கிறார் என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே, உங்கள் வாழ்க்கையில் பார்க்கவே பார்க்காத ஒருவருக்கு மட்டுமே. இதைத்தான் வந்து நம்ம கிளாஸோட ஸ்பெஷலே இதுதான். எப்போதும் நிகழ்கின்ற ஒன்றுக்குத்தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எப்போதும் நிகழ்கின்ற ஒன்றுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பது உங்க அனுபவத்தில். அதையும் ஒரு நாள் சொல்லிக் கொடுப்போம்.